Akilam நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இஸ்ரேலுக்கு எதிரான பாதுகாப்பு கவுன்சிலின் செயலற்ற தன்மையை ஈரானின் ஐக்கிய நாடுகள் சபைக்கான தூதுவர் மிக கடுமையாக கண்டித்துள்ளார். காசாவில் உதவி பணியாளர்கள் கொல்லப்பட்டது மற்றும் பஞ்சத்தின் அச்சுறுத்தல் குறித்து ஐக்கிய நாடுகள் சபை கடந்த வாரம் சிரியாவின் டமாஸ்கஸில் ஈரானின் ராயதந்திர வளாகத்தில், அதாவது ஈரானிய தூதரகத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய கண்டிக்கத்தக்க ஆக்கிரமிப்பு செயலை கூட கண்டிக்க தவறியதற்காக ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரானின் நிரந்தர பணி இப்போது சபையை கடுமையாக விமர்சித்துள்ளது. குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்பட்டிருந்தால் ஈரான் இந்த முரட்டு ஆட்சியை இஸ்ரேலை தண்டிக்க வேண்டிய கட்டாயம் தவிர்க்கப்பட்டிருக்கும் என்றும் அவர் தன்னுடைய எக்ஸ் அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ஏனெனில் ஈரானிய தூதரகம் மீது சிரியாவில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு நிச்சயமாக ஈரான் தண்டனை வழங்கும் என ஈரானிய அதி உச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி தெரிவித்துள்ள சூழ்நிலையில் ஈரான் எந்த நேரத்திலும் இஸ்ரேலின் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரான் ஐக்கிய நாடுகள் சபை முறையான நடவடிக்கை எடுத்திருந்தால் ஈரான் நேரடியாக இஸ்ரேலை தண்டிக்கும் நிலை ஏற்பட்டிருக்க மாட்டாது என தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே ஈரானிய தூதரகம் மீது சிரியாவில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஈரானின் அதியுச்ச தளபதிகள் இரண்டு பேர் உட்பட ஆறு இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் தொடர்பில் பக்கச்சார்பாக ஐக்கிய நாடுகள் சபை செயற்பட்டு வருவதாக ஈரான் தொடர்ச்சியான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வரும் சூழ்நிலையில் தற்பொழுது இந்த விமர்சனம் வந்துள்ளது. வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய கபார்ஷா மற்றும் பல்வேறுபட்ட கிரியாத் சோம்னா உட்பட பல பகுதிகளில் ஹிஸ்புல்லா மிக கடுமையான தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவ நிலைகள் மீது மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய லெபனான் எல்லைக்கு இரண்டு கிலோமீட்டர் அருகாமையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய நிலைகள் மீது ஏவுகணைகள், ராக்கெட்டுகள், பீரங்கிகள், ஆளில்லா ட்ரோன்களை பயன்படுத்தி நேரடி தாக்குதலை தாம் நடத்தியிருப்பதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. கிஸ்புல்லாவின் உடைய டெலிகிராம் பதிப்பில் காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் அவர்களின் கௌரவமான எதிர்ப்பிற்காகவும் தாக்குதல் நடத்தப்பட்டது என்று குறிப்பிட்டிருப்பதுடன் இந்த தாக்குதலில் இஸ்ரேலுக்கு மிக கடுமையான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதுடன் இஸ்ரேலிய பீரங்கி படை தலைமையகம் முற்றாக அழிக்கப்பட்டிருப்பதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. ஈரான் எந்த நேரத்திலும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தலாம் என எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் அமெரிக்கா ஈரானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அல்லது ஈரானுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளுக்கு தொடர்பு கொண்டு இஸ்ரேல் மீதான தாக்குதலை தடுக்கும் ராயதந்திர முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஈராக், சவுதி அரேபியா, கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய வெளியுறவுத்துறை மந்திரிகளுடன் முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேல் மீது தாக்குதலை ஈரான் நடத்தும் பொழுது இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கினால் அமெரிக்காவின் இராணுவ தளங்களும் இலக்கு வைக்கப்படும் என ஏற்கனவே ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் ஈராக், சவுதி அரேபியா, ஐக்கிய அரேபிய எமிரேட்ஸ், கத்தார் போன்ற நாடுகளில் அமெரிக்காவின் இராணுவ தளங்கள் அமைந்திருப்பதால் ஈரான் என்ன விதமாக இந்த நாடுகளுடன் பேசி இருக்கின்றது என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. ஒருபுறம் அமெரிக்க படைத்தளங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கலாம், அல்லது ஈரானையோ ஈரான் ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய இயக்கங்களையோ பயன்படுத்துவதற்கு இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்கள் பயன்படுத்தப்பட்டால் அது மிக கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தலாம் என ஈரான் எச்சரிக்கலாம் என போரியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். எது எப்படியாக இருப்பினும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கினால் அமெரிக்க இலக்குகளும் ஈரானிய அல்லது ஈரான் ஆதரவு பெற்ற இயக்கங்களினால் தாக்குதலுக்கு உள்ளாகும் என்பதுதான் தற்போதைய நிலைமையாக இருப்பதால் அமெரிக்காவும் மிக கடுமையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தன்னுடைய இராணுவ தளங்களில் செய்து வருவதான செய்திகள் வெளியாகியுள்ளது. ஏடன் வளைகுடாவில் ஹவுதிகள் மீண்டும் மிக கடுமையான தாக்குதலை நடத்தியுள்ளார்கள். நேற்றைய ஈத் திருநாள் ரம்லான் திருநாளிலும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய தினம் ஒரே நாளில் இஸ்ரேல் அமெரிக்க கப்பல்களை குறிவைத்து ஹவுதிகள் கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். பாலிஸ்டிக் மிசைல், ட்ரோன்ஸ், ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி செங்கடலில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இந்த தாக்குதலில் இஸ்ரேல் அமெரிக்க போர்க்கப்பல்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் ஹவுதி படை தெரிவித்திருப்பதுடன் பாலஸ்தீனத்தில் அதாவது காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படும் வரை ஹவுதிகளின் தாக்குதல் தொடர்ச்சியாக நடைபெறும் என்ற அறிவிப்பை மீண்டும் விடுத்துள்ளார்கள். இஸ்ரேலினுடைய எஃப் ஃபிஃப்டீன் தாக்குதல் விமானம் தரையிறங்கும் போது கியர் செயலிழந்ததால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஓடுபாதையில் வீழ்ந்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஒரு சில ஊடகங்கள் அந்த விமானம் முற்றாக வீழ்ந்து நொறுங்கியிருப்பதாகவும் சில ஊடகங்கள் பகுதியளவில் எஃப் ஃபிஃப்டீன் விமானம் சேதமடைந்திருப்பதான செய்திகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அண்மைய சில மணி நேரங்களுக்கு முன்னர் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளதால் இது தொடர்பான பூரணமான தகவல்களை இஸ்ரேலிய இராணுவமோ சுயாதீன ஊடகமோ வெளியிடாத சூழ்நிலையில் கியர் பழுது காரணமாக எஃப் ஃபிஃப்டீன் தாக்குதல் விமானம் விபத்துக்குள்ளானமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இவை தற்போது நடைபெற்றுள்ள பிரதான செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.